நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஈரான் வந்து இஸ்ரேலை வந்து தாக்கிட்டாங்க. இதனால் மிகப்பெரிய ஒரு போர் பதட்டமான ஒரு சூழ்நிலை அங்கே வந்திருக்கு. ஈரான் மொத்தம் வந்து முந்நூற்றி எழுபது ஏவுகணைகளை கொண்டு தாக்கியது, நூற்றி எழுபது ட்ரோன்ஸ், மற்றதெல்லாம் பேலிஸ்டிக் மிசைல்ஸ், க்ரூஸ் மிசைல்ஸ். இந்த ட்ரோன் வந்து ஈரான்லேருந்து இஸ்ரேல் ரீச் ஆகணும்னா ஒரு ஏழு மணி நேரம் ஆகும். ஆனால் அந்த பேலிஸ்டிக் மிசைல் வந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே வந்துடும். க்ரூஸ் மிசைல் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் பிடிக்கும். ஒரு பேலிஸ்டிக் மிசைலினுடைய ஸ்பீட் எவ்வளோ தெரியுமா? ஒரு மணி நேரத்திற்கு இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் போகும். உதாரணமாக சென்னையிலிருந்து வாஷிங்டனுக்கு ஒரு ஏவுகணையை தாக்கணும்னா ஒரு பத்து நிமிஷத்தில் போயிடும் வாஷிங்டன் சென்னையிலேருந்து. அவ்வளவு ஸ்பீட். இந்த பேலிஸ்டிக் மிசைல்ஸ் வந்து புல்லட் மாதிரி ஒரு ராக்கெட்லேருந்து லான்ச் பண்ணுவாங்க. இது ஒரு அப்படியே ஒரு ஆர்ச் மாதிரி அப்படி போய் வந்து அட்டாக் பண்ணும். க்ரூஸ் மிசைல்ஸ் வந்து அப்படியே மெதுவாக அப்படியே போயிட்டு கீழே போகும், ஜிபிஎஸ் கண்ட்ரோல்டு. இந்த ட்ரோன்ஸ் வந்து எல்லாமே வந்து கைடட் ட்ரோன்ஸ் அண்ட் மிசைல்ஸ். கைடட்னா ஜிபிஎஸை வச்சு இந்த பிளேஸில் இதை அட்டாக் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்படி வந்து இந்த முந்நூற்றி எழுபது ஏவுகணைகளில் முந்நூற்றி அறுபத்தாறு ஏவுகணைகள் வான்வெளியிலே அழிக்கப்பட்டு விட்டன. ஆறே ஆறு பேலிஸ்டிக் மிசைல்ஸ் மட்டும் அந்த நெகவ் டெசர்ட்ஸில் உள்ள ஒரு ஏர் பேஸில் வந்து அட்டாக் ஆயிடுச்சு. அதன்படி அந்த ரன்வேக்கு மட்டும் கொஞ்சம் டேமேஜ். ஒரு ஒன்பது வயது சிறுமி கொல்லப்பட்டாள். இதுதான் வந்து இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட டேமேஜ். இந்த தாக்குதல் வந்து ஒரு முறியடிக்கப்பட்டதாகவும் இது வந்து ஆப்ரேஷன் அயன் ஷீல்டு அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்கிறாங்க. அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் இது வந்து உனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி, நீ அவ்வளோ பெரிய தாக்குதலை வந்து முறியடிச்சிட்ட, அதனால் நீ தயவு செய்து திரும்ப தாக்க வேண்டாம். திரும்ப தாக்குனா வந்து இந்த ஹமாஸ் இஸ்ரேல் அந்த ஒரு போரானது பரவி அது மிகப்பெரிய ஒரு சண்டைக்கு வழிவகுத்து விடும் அப்படின்னு சொல்லி ஜோ பைடன் வந்து பெஞ்சமின் நேத்தானியாவுக்கு ஃபோன் பண்ணியே சொல்லிட்டாரு. உலக நாடுகள் அனைத்தும் வந்து ஈரான் செய்தது தவறுன்னு சொல்கிறாங்க. சைனா ரஷ்யாலாம் என்ன சொல்கிறாங்கன்னா அப்படியே வந்து சாக்கு போக்கா அப்படியே கொஞ்சம் மழுப்பிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் வந்து இந்த இஸ்ரேலினுடைய வார் கேபினட் மீட்டிங் நடந்திருக்கு. ரெண்டு மீட்டிங் நேற்று மட்டும் நடந்துச்சு. இந்த ரெண்டு மீட்டிங்கும் வந்து பெஞ்சமின் நேத்தானியோ தலைமையில் நடந்துச்சு. கேலண்ட் அவர் தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, கண்டிப்பாக நாம் பதிலடி கொடுக்கணும். இப்பொழுது நம்ம வந்து பதிலடி கொடுக்கல அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ரொம்ப வலிமை குறைந்தவர்கள் என்று எல்லோரும் கருதப்படுவார்கள், நம்ம ரொம்ப வீக் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால் உடனடியாக தாக்குதல் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதே போல் வந்து ஐடிஎஃப் இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸினுடைய சீஃப் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரைம் மினிஸ்டருடைய அப்ரூவலுக்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம், அவர் ஓகே சொன்னால் இம்மீடியட்டாக நாங்கள் அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு வந்து ஈரான் என்ன சொல்லுதுன்னா, எங்களுடைய எம்பசியை தாக்கி எங்களுடைய மிலிட்ரி அட்வைசர்ஸ் ஏழு பேர்த்த நீங்கள் கொன்னதுனால நாங்கள் வந்து பதிலடியாக கொடுத்துட்டோம், இனிமேல் நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம். அப்படி இஸ்ரேல் இதற்கு வந்து பதிலடி கொடுத்ததுன்னு சொன்னால் அடுத்த செகண்டே நாங்கள் வந்து மிகப்பெரிய பதிலடியை கொடுப்போம், இதுவரை நீங்கள் கேட்டிராத பார்த்திராத ஆயுதங்களை கொண்டு தாக்குவோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காலையில் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர். இப்போ வந்து இன்டர்நேஷ்னல் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னதுபடி இந்த நியூக்ளியர் ரிசர்ச் ரியாக்டர் இருக்கிற ஒரு பகுதியை வந்து இஸ்ரேல் அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கு வந்து இன்ஸ்பெக்ஷன் நடந்துகிட்ருக்கு. அங்கே வந்து ஈரான் வந்து நியூக்ளியர் ஆர்ம்ஸை வந்து டெவலப் பண்ணுறாங்களா, எவ்வளோ வந்து அணு எரிசக்தி பொருட்கள் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பற்றி அந்த நியூக்ளியர் இன்ஸ்பெக்டர்ஸ் வந்து இன்றைக்கு வந்து சோதனை செஞ்சிட்ருக்காங்க. இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, இஸ்ரேல் வந்து இதை அட்டாக் பண்ணும் அப்படிங்கிற ஒரு பயம் அது இருக்குது. அப்படி இஸ்ரேல் ஒருவேளை இந்த மாதிரி அட்டாக் பண்ணு அப்படிங்கிற ஒரு நிலைமையில் அது வந்து மிகப்பெரிய ஒரு சண்டையாக மாற வாய்ப்புள்ளது. ஏன்னா இஸ்ரேல்கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அந்த எக்ஸிஸ்டன்சியல் த்ரெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இஸ்ரேல் நாட்டுக்கு வந்து ஒரு அடிப்படை அச்சுறுத்தல் வந்ததுன்னு சொன்னால் அந்த நியூக்ளியர் வெப்பனை யூஸ் பண்ணுறதுக்கும் தயங்க மாட்டாங்க. புட்டினை தான் சொல்லுவார், எங்கள் நாட்டிற்கு ஒரு மோசமான நிலை ஏற்படும் என்று கருதினால் நான் வந்து நியூக்ளியர் ஆர்ம்ஸை நான் யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறார். அதனால தான் அவர் டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸை வந்து பெலாரஸுக்கு வந்து ஏற்கனவே மூவ் பண்ணி வச்சிட்டார். அது வந்து யூரோப்பில் இருக்கிற ஒரு நாடு பெலாரஸ், அது வந்து ரஷ்யாவுடைய நட்பு நாடு. அது மாதிரி இஸ்ரேல்கிட்டையும் டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய கணிப்பு. ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக வந்து இஸ்ரேல் இந்த டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸை யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் வந்து எப்படின்னா ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து ஒரு அழிவு ஏற்படும். இந்த நாகசாக்கி, ஹிரோசிமா இந்த இடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய அழிவு ஏற்படுத்துது. ஆனால் இந்த டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் வந்து அவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் மட்டும் ஒரு பாதிப்பை ஏற்ப ஏற்படுத்தக்கூடிய ஆயுதம்தான் அந்த டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன். இப்போது இந்த ஈரானும் சிரியாவும் நட்பு நாடுகள், ஈரானும் ஈராகும் ஓரளவுக்கு நட்பு நாடு, ஜோர்டான், சவுதி அரேபியா, ஈஜிப்த் இதெல்லாம் வந்து நட்பு நாடுகள் கிடையாது. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நிலப்பரப்பில் வந்து எல்லை இல்லை, அதாவது லேண்ட் பார்டர் கிடையாது. அவங்க தாக்கிக்கணும்னு சொன்னால் வான்வழியில் சென்று தான் தாக்கணும். அப்படி வான்வழியில் சென்று தாக்கணும்னா சிரியா, ஈராக், ஜோர்டான் இந்த எல்லையை தாண்டி தான் ஈரானுக்குள்ளே செல்ல செல்ல முடியும். அதே போல் ஈரான் அங்கேருந்து ஏவுகணை போட்டுச்சுன்னா இந்த நாடுகளுக்கு வழியாக வந்து தான் இங்கே இஸ்ரேல் அட்டாக் பண்ண முடியும். இப்படி ஒரு பதட்டமான சூழ்நிலையில் ஜோ பைடன் சொல்லிட்டாரு, நீங்கள் ஈரானை அட்டாக் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டோம், ஆனால் உங்களை திருப்பி தாக்கினால் நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திருப்பி இஸ்ரேல் பதிலடி கொடுக்குது, ஈரான் திருப்பி அட்டாக் பண்ணுது அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அமெரிக்கா தலையிட்டு தான் தீர வேண்டும். இல்லாவிடில் இஸ்ரேலிற்கு மிகப்பெரிய பலத்த சேதம் ஏற்படும். நீங்கள் இப்போ குத்துச்சண்டையே எடுத்துட்டிங்கன்னா பாக்ஸிங்கில் முகமது அலி பெரிய பாக்ஸிங் சாம்பியன் சொல்லுவாங்க. ஒரு சாதாரண ஃபைட்டர்கிட்ட வந்து ஒரு ஃபைட் பண்ணுறப்போ அந்த வீரனுக்கும் கடைசியில் பார்த்தீங்கன்னா பல குத்துகள் விழுந்திருக்கும், உடலில் ஒரு சில காயங்கள் ஏற்பட்டிருக்கும். கடைசியில் அவர் வெற்றி பெற்றாலும் அடி வாங்கித்தான் வெற்றி பெற முடியும். அதனால் எனக்கு வந்து முழுமையான சேதம் எனக்கு இஸ்ரேலுக்கு ஏற்படாது அப்படின்லாம் சொல்ல முடியாது. இந்த சண்டையில் வந்து இரண்டு நாடுகளுக்கும் பாதிப்பு ஏற்படும். கடைசியாக யாராவது ஒருவர் வெற்றி பெறலாம், இல்லாவிட்டால் இருவரும் சமமான ஒரு நிலைக்கு வரலாம். ஆனால் இஸ்ரேல் ஈரானை பொறுத்தளவில் இஸ்ரேலுக்கு தான் வெற்றி வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஈரானில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது, உள்நாட்டு பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, இந்த மாதிரி நிறையா இருந்துகிட்ருக்கு. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் அவங்களும் மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டையை உருவாக்குறதுக்கு விரும்பலை. ஈரான் சொல்கிறாங்க, நாங்கள் இஸ்ரேலை அட்டாக் பண்ணுறத எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே தகவல் சொல்லிட்டோம் அமெரிக்காவுக்குன்னு சொல்கிறாங்க. பட் அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அந்த மாதிரி எங்களுக்கு எந்த தகவலும் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் ஈரான் இஸ்ரேல் மறுபடியும் வந்து ஒரு போரில் குதிச்சாங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக ஈரான் வந்து ரஷ்யாட்டிருந்து உதவி பெறும். ஏற்கனவே எஸ் த்ரீ ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ரஷ்யா கொடுத்து வச்சுருக்கிறாங்க. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தையும் அவங்க வாங்குறதுக்கு இரண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்தே வந்து ஒரு உடன்படிக்கை போட்டிருக்காங்க. இப்படி இருக்கிறப்ப ரஷ்யாவினுடைய அந்த உளவு நிறுவனம் மற்றும் சைனா இவங்கெல்லாம் நிச்சயமாக வந்து இந்த ஈரானுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த சமயத்தில் நேட்டோ நாடுகளுக்கும் ரஷ்ய படைகளுக்கும் கூட மோதல் ஏற்படலாம். சைனா வந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கிறாங்க. இந்த சைனா என்ன பண்ணுவாங்கன்னா தைவானை அட்டாக் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஏன்னா அமெரிக்காவினுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக வந்து வெஸ்ட் ஏஷியாவில் இருக்கிறதுனால தாய்வானுக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டு தாய்வானை கேப்சர் பண்ணுறதுக்கு சைனா நினைக்கலாம். நார்த் கொரியா இதே சமயத்தில் சவுத் கொரியாவை அட்டாக் பண்ணுறதுக்கு நினைக்கலாம். ஒரு உலக போராக மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. இந்த வாய்ப்பானது உருவாகக்கூடாது என்பதுதான் நம்முடைய விருப்பம். ஏன்னா உலகத்தினுடைய பொருளாதாரம் எல்லாமே பாதிக்கும். வெஸ்ட் ஏசியாவில் நடக்கிற ஒரு பிரச்சனை எல்லா நாடுகளையும் பிரதிபலிக்கும். இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹோர்முஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து உடனே ஈரான் வந்து அப்படியே அடைச்சிடுவாங்க. அப்போ வந்து அந்த போக்குவரத்து, சரக்கு கப்பலுடைய போக்குவரத்து நின்று விடும். அப்படி நின்றுச்சுன்னா ஆயில் ப்ரைஸஸ் அதிகமாகும், மற்ற எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எல்லாமே பாதிக்கப்படும். அதனால் உலகத்தில் வந்து எல்லா மக்களும் வந்து ஒரு சஃபர் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகிவிடும். எனவே இந்த இஸ்ரேல் ஈரான் மோதல் இதோடு நிறுத்தப்பட வேண்டும். ஆனால் இஸ்ரேல் நிறுத்துகிற மாதிரி இல்லை. ஏன்னா எதிர்காலமே பாதிக்கப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லி அந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். இப்பொழுது நாம் விட்டுவிட்டால் எதிர்காலத்தில் நம்முடைய தலைமுறையினருக்கு ஒரு மிகப்பெரிய பேராபத்தாகிவிடும். எனவே ஈரானுக்கு வந்து ஒரு சரியான பதிலடி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த சமயத்தில் ஜோ பைடன் என்ன சொல்றாருன்னா, இப்போ வந்து நவம்பரில் எலெக்ஷன் வருதாங்க, குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் நடக்குது. இந்த இதில் ஏதாவது ஒரு குளறுபடி வந்துச்சுன்னா அங்கே ஜோ பைடன் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. இதோட போதும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுக்கு வந்து அட்வைஸ் பண்ணிகிட்ருக்கார். இப்போ அந்த ஈரானை பொறுத்தளவில் அது வந்து ஒரு ஷியா முஸ்லீம் கண்ட்ரி. இதற்கு எதிரி நாடுகள் வந்து எல்லா அரப் ஸ்டேட்ஸும் வந்து இதற்கு ஆதரவாகவே இல்லை. இதற்கு ஆதரவாக இருக்கிற நாடு எதுன்னு கேட்டிங்கன்னா கத்தார், சிரியா, கொஞ்ச அளவிற்கு வந்து ஈராக். ஏன்னா ஈராக்கில் ஓரளவுக்கு ஷியா பாப்புலேஷன் அதிகம். சடாம் ஹுசைன் இருந்தவர்களும் அவர் வந்து சன்னி, அவர் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தார். அவர் போன பின்னாடி ஈராக்கும் ஈரானும் ஒரு நட்பு நாடாக மாறிட்டு வருது. இது அமெரிக்காவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக தான் இருக்குது ஒரு ஃபாரின் பாலிசியை பொறுத்தளவில். ஈஜிப்தும் வந்து ஈரானுடைய டாமினன்ஸ் வந்து வர்றதுக்கு விரும்பலை. அதனால் ஈரானுக்கு வந்து நிச்சயமாக சப்போர்ட் குறைவாக இருக்கும். அதே சமயத்தில் ஈரான் தன்னுடைய ஆயுத பலத்தை காட்ட முயற்சி செய்யும். ஈரானை பொறுத்தளவில் அங்கே வந்து பெண்களுக்கான வந்து உரிமைகள் வந்து மறுக்கப்பட்டு மிகப்பெரிய போராட்டம்லாம் நடந்துச்சு. அங்கே வந்து பெண்கள் டிரைவ் பண்ண முடியாது, பெண்கள் வந்து முகத்தை காட்டி பொது வெளியில் வர முடியாது, இப்படியெல்லாம் வந்து ஒரு கடுமையான ஒரு சட்டம் அங்கு நிலவிட்டுருக்கு. அதனால் கோமைனிக்கு வந்து அங்கேயே வந்து பலத்த எதிர்ப்பு இருக்குது. இந்த எதிர்ப்புக்கிடையில் இந்த இஸ்ரேலுடைய தாக்குதல் நடந்தால் மிகப்பெரிய ஒரு பதட்டத்தையும் உலகப் போரையும் உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கின்றன. நம்மை பொறுத்தளவில் இது நடக்கவே கூடாது. அப்படி நடந்தால் நம்முடைய அனைவருடைய பாதுகாப்பும் ஒரு கேள்விக்குறியாக மாறிவிடும். தலைவர்கள் தயவுசெய்து இந்த பிரச்சனையை களைய வேண்டும். இந்தியா இதில் முயற்சி எடுத்தால் நிச்சயமாக இந்த போர் பதட்டத்தை தணிப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது.